மாலை வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர் காரகர் ஜோதிடம் காரகர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக இந்த எண்கணிதத்தால் சொல்லப்பட்டு வருகின்றேன். இது நான் உருவாக்கப்பட்டது தனிப்பட்ட முறையில். இதை ஆய்வு செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். தமிழுக்கு 240 எழுத்து. அந்த 240 எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அது உறுதி செய்தியில் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை மோது. மோது என்றதுக்கு வந்து 2 எழுத்துக்கள். அந்த 2 எழுத்துக்கும் உண்டானது 6 9, அதெல்லாம் கூட்டினாக்க 15. அதோடைய விதி என்பது 6. மோது. மோது என்றால் பிஞ்சியும் குறிக்கும். மோது என்றால் மோதி பார்க்கறது உண்டு. அதனால் வந்து மோது என்றால் பிஞ்சு. கடலை கொல்லிக்கு கடலை செடி வந்து மோது இறங்கும், அதுக்கு வெறும் மோது. மோது என்ற ஆபத்தான சொற்களும் உண்டு. அதனால் மோது என்பது பிஞ்சி என்ற வகையை சேர்ந்தது. 60 என்ற வார்த்தைக்கு எண்கணிதம் 1 1 9 9 இதெல்லாம் கூட்டினாக்க 20. அதோடைய விதி என்பது 2. 60க்கு வந்து விதி எண் 2ஆக வருகிறது. 60 என்று சொல்லி 20 அதை கூட்டினாக்கா அதோடைய விதி எண் 2. இந்த 60 வருஷமும் சுக்கிரனை குறிப்பிட்டு வருகிறது. சுக்கிர பகவானை குறிப்பிட்டு வருகிறது. 60 வருஷமும் சுக்கிர பகவான் அஷ்டரிசேவியாகவே அந்த வருடமெல்லாம் 60 வருடமும் நடக்கப்படுகிறது. அதனால் வந்து 60. ஆனால் அந்த சுக்கிரன் வந்து 60 வருஷத்தையும் குறிப்பிட்டு வருவதால் அதனால் 60. அதனுடைய விதி எண் என்பது 2. அடுத்ததாக பிரம்மை. பிரம்மைக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அடுத்தது பிரம்மை. பிரம்மைக்கு வந்து விதி எண் 7. அதனுடைய எண்கணிதம் 1 3 7 5. அது கூட்டினாக்கா 16. அதனுடைய விதி என்பது 7. பிரம்மை. பிரம்மை என்றால் பயம்தான், கனவுகள் தான். பிரம்மை என்றால் சித்தம்தான். பிரம்மை என்றால் அதிர்ச்சி தான். பிரம்மை என்றால் திடீர் தான். அதனால் வந்து பிரம்மை என்பது 7வது விதி எண் கொடுக்கப்பட்டு 7வது விதி எண் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. எல்லா கிரகத்துக்கு போகாவிட்டாலும் அந்த நம்பரில் போய் ஜாயிண்ட் ஆகிடுது எல்லா வார்த்தையிலுமே. அதான் பிரம்மையோட விதி எண் 7. அடுத்தது வந்து கருவறை. கருவறை கருவறை வரலும் காசு தாங்க. இன்னைக்கு ஒரு கருத்தரிச்சிட்டு அது இருந்து காசு தான். அது பிறக்கிறவர்களும் காசு தான். ஆனால் கருவறை விதி எண் 9. கருவறை என்றால் சாமி இருக்க இடமும் அதுதான் கருவறை.
கருவறை என்பது ஒரு குழந்தை தரிச்சு அது பிறக்கும் வரை அது கருவறை தான். ஆனால் இரண்டுக்குமே அது ஒத்து வருது. அதால் தான் கருவறை என்பது சாமிகள் ஆலயத்தில் வந்து கூட்டப்பட்டு வருகிறது. மற்ற நேரத்தில் சாமிங்க கும்பிட போகிற நேரத்தில் கதவுகள் திறக்கப்பட்டு வருகிறது அந்த கருவறை. அப்போ ஆலயத்தில் வந்து கருவறையில் வந்து திறந்தவுடன் சாமி கும்பிடுகின்றார்கள். அங்கே சாமி தரிசனம். ஒரு வயிற்றிலிருந்து குழந்தை பிறந்து விட்டால் சந்தோஷ தரிசனம், அதான் கருவறை. அந்த கருவறையுடைய விதியின் 9. அந்த கருவறையை கும்பிடுவது ஒரு குழந்தை பிறப்பது போல, ஒரு குழந்தையை கொண்டாடுவது ஒரு சாமி தரிசனம் செய்வது, அதாவது குழந்தையின் தெய்வம் கொண்டாடு என்று சொல்லப்படுகிறது. அதாவது கருவறை, கருவறையுடைய விதியின் 9. பாலியல் என்ற வார்த்தைக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 7 5 2 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 6. பாலியல், பாலியல்னால் உங்களுக்கு தான் தெரியுமா? பேப்பரில் அடிக்கடி நான் டெய்லி படிக்கணும். பாலியல், பாலியல் வன்முறை, பாலியல், பாலியல் அப்படின்னு டெய்லி சொல்லிக்கிட்டோம். அந்த பாலியலுடைய எண்கணிதம் விதியின் 2 ஆகிறது. அப்போ வந்து பாலியலுக்கு வந்து எண்கணிதம் 7 5 2 1 இதெல்லாம் கூட்டினா 15. அதோடைய விதி என்பது 6. அப்போ அந்த பாலியல் என்பது 6வது எண்கணிதம் தான் அப்படி செய்கிறது. காமத்தை வளர்ப்பதும் பாலியல் பலாத்காரம் செய்வதும் அந்த 6வது விதி எண்ணு தான். அந்த 6வது விதி எண்ணக்கூடியவர்கள் அடுத்த டபுள் பேர் இருக்கும் இல்லையா? ஆணுக்கும் காமம் பெண்ணுக்கும் காமம் என்றது போல் ஒத்து ஒத்து காம வளம் காமம் அதிகரித்து விட்டு அந்த உலகத்தை இடித்து தர்றது போலலாம் இருக்கும் காமங்கிறது. ஆனாலும் அது ஒத்து வரலன்னா கொலை பண்ணி போடுறானோ. அந்த பாலியல் பலாத்காரம் செய்வதெல்லாம் அந்த பாலியல் என்ற ஒரு இது செய்வதே அந்த 6வது எண்ணிக்கை தான். காமங்கிறது சாதாரண விளையாட்டு இல்லை. காமங்கிறது ஆண்களுக்கு காமம் வந்தால் இப்போ உலகத்தையே இடித்து போடுற மாதிரி காமம் வரும். அதுவே பெண்களுக்கு காம வளர்ச்சி ஏற்பட்டால் அதை விட உலகத்தையே இடித்து போடுற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் வந்து பாலியல், அதுதான் பாலியல் 6வது விதியில் சுட்டி காட்டப்பட்டு வருகிறது. அதால் தான் இந்த பாலியல் வந்து ஒத்து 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 வரலனாக்கா கொலை பண்ணி போடுறானோ அந்த பாலியல் சமாச்சாரத்தில். அதை வழிநடத்துவது அந்த 6வது என்கிறதுனா அந்த வார்த்தைக்கு வந்து 6வது விதி என்று தான் அந்த மலர் செய்கிறது. அதனால் வந்து பாலியல் என்ற ஒரு வார்த்தை 6வது விதி எண்ணை குறிப்பிட்டு வருகிறது. அடுத்தது பாலியல் பலாத்காரம்லாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து பலாத்காரத்துக்கு வந்து பாருங்கள், கேளுங்க. பலாத்காரத்தை வந்து 6 எழுத்துக்கள், 6 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 9 2 4 8 3 7 எல்லாம் கூட்டினாக்கா 33. அதனுடைய விதி எண் என்பது 6.
ஆனால் பலாத்காரத்துடைய விதியின் 6. இப்போ வந்து பாலியல் சொன்னாங்க, அதுக்கு விதியின் 6 தான். பலாத்காரம் சொன்ன அதனுடைய விதி இன்னும் 6 தான். ஆனால் அதனால் பாலியல் என்பது பலாத்காரம், அதுக்கும் பாலியல் என்று சொன்னாலும் அதனுடைய விதியின் 6 வருது, பலாத்காரம் என்று சொன்னாலும் அதனுடைய விதியின் 6 வருது. இரண்டுக்கும் என்ன? அப்போ இரண்டுமே ஒன்று சேர்ந்து தான் ஒரு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு வருகிறது. அதனால் பலாத்காரத்துடைய விதியின் 6. அடுத்ததாக வந்து அலைபாயுது. அலைபாயுது என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா மனசும் சிந்தனையும் அலைப்பாயுது. அப்போ அலைபாயுதுக்கு வந்து 6 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 1 8 7 4 9 இதெல்லாம் கூட்டாக 29. அதோட விதி எண் என்பது 2. அப்போது அலைபாயுது மனசு அலைகள் போல் எப்படி கடல் அலை உள்ளே இருந்து வெளியே வர வருது, அது போல் மனசும் சிந்தனையும் அதுக்கு பேர். அலைப்பாயுது என்பது மனசு சிந்தனை. அந்த அலை கடல் அலை இல்லை என்றால் மனிதனுக்கு மனசும் இல்லை, சிந்தனையுமே இல்லை. அதான் அலைப்பாயுது மனசும் சிந்தனையும். அதுபோல் அலைகள் போலவே மனிதனுக்கு வந்து மனசு அலை கடல் அலை வந்து கரையை மோதுகிறது. அது எவ்வளோ ஒரு மனிதன் நினைக்கிறது கூட அது கரையைத்தான் மோதுறது போல தான் இருக்கும் ஒழிய உண்மையிலே நடக்காது. எல்லோருக்கும் அந்த சிந்தனைகள் இந்த அலைப்பாயுது சிந்தனை எல்லோரும் அந்த விஷயத்தில் வந்து அவர்கள் வந்து அந்த நெறியில் கூட நெருங்க முடியாது. யார் யாருக்கு அந்த மனசு சிந்தனை அலைப்பாயுது யாருக்கிட்ட போகணுமோ அது அதுக்கிட்ட தான் போகும். எல்லோருமே நினச்சிட்டா போகாது. ஒருத்தரை பற்றி 1000 பேர், 1000 பெண்ணும் 1000 ஆண்கள் நினைக்கலாம். ஆனால் அத்தனையுமே அதை போய் சேராது மண்டையில். அப்படி யார் அப்படி நினச்சி அப்படி சிந்தனை போகிறாங்களோ அவங்ககிட்ட வந்துட்டு அதுதான் அலைப்பாயுது. அந்த எப்படி கடலை கரை ஒதுங்கிறதோ அதுபோல தான் ஒரு மனிதன் நினைக்கிறதும் அந்த மனசு சிந்தனை, மனசும் சிந்தனையும் இது நினைக்கிறது அப்படித்தான். கடலை எப்படி கரையை மோதுகிறதோ அதுபோல தான் ஒரு மனிதனுடைய சிந்தனையும். அவன் யாரை குறிப்பிட்டு நினைக்கிறானோ அவன் எல்லாத்தையும் கூடாது. அவங்களுக்கு உரிய தோட்டத்தை அது பழகி பழகி ஒரு கடலை அடிக்கடி வருது போகுது, நிமிஷத்துக்கு நிமிஷம் போகுது. அதுபோல் ஒவ்வொருத்தரும் சந்திப்பில் தான் அந்த சிந்தனைகள் தோன்றும். ஆனால் எல்லாத்தையும் நினச்சிட்டா அது வரவே வராது. அது எங்கேயோ நடுக்கடல் போல் தவிக்கிறது போல் கடலை நடுக்கடலில் வந்து அலைகள் வருது போல தான். அலை தெரியாதவங்களை லவ் பண்ணால் காதலிச்சா நடுக்கடலில் வந்து நடுக்க அலைவில் வரும் போகலாம். ஆனால் கரையில் வரும் காதல்கள் என்பது வேறு. இது அலைப்பாயுது. ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனை அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படி இப்படிலாம். ஆனால் ஒன்றும் ஆகாது. அந்த நம்பர் இடம் கொடுக்க வேண்டும், அந்த இரண்டாவது விதியின் இடம் கொடுக்க வேண்டும். அப்போ தான் அந்த அலைப்பாயுது. அவங்க எண்ணங்கள் சிந்தனைகள் அலைப்பாஞ்சாலும் அப்போ தான் போக முடியும். சரி, அடுத்ததாக உதவாதவன். உதவாதவனுக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான என்கிற 3 7 3 7 5 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 31. அதனுடைய விதிங்கிறது 4. பாருங்கள், உதவாதவன்.
இந்த உதவாத எண்ணுங்கிறது 4 தான், எதுக்குமே உதவாது. நாலாம் கிரகம் இருக்கும். சுபகரமும் சுபகிரகம் பாவக்கிரகம் இருந்தால் உதவாது. கண்டிப்பாக சுபகிரகம் இருந்தால் தான் உதவும். அந்த நாலாம் அதிபதி வந்து நல்ல இடத்துல இருந்தால் தான் அது உதவும். அந்த நாலாம் அதிபதி மறைவு ஸ்தானத்துல இருந்தால் உதவாது. அதாவது உதவாதவனுடைய விதியின் 4, உதவாதவன் விதியின் 4. சில பேர் நாலாம் நம்பர் வந்துட்டால் யாரும் விரும்ப மாட்டாங்க. அது கணக்கு பாருங்கள், உதவாதவனுக்கு விதியின் 4. நல்லா கேட்டுக்கிட்டு வாங்க சார், நான் வந்து சொல்கிறது வந்து கேட்டுக்கிட்டே வாங்க, நல்லதே நடக்கும். அதனால் வந்து உதவாதவனுடைய விதியின் 4. நான் வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கணிதத்தை அரியலூர் மாவட்டத்தின் மூலம் காரகர் ஜோதிடத்தின் மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, எல்லோரும் பாருங்கள், எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எண்கணிதம் தான் நம்ம தமிழுக்கு, உலகத்துக்கு இந்த எண்கணிதம் தான் பேச போகிறது. கண்டிப்பாலுமே இந்த யூடியூப் மூலமாக இந்த திருஞான சம்பந்தம் காரகர் ஜோதிடம் ஆராய்ச்சி நிலையம் என்ற ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து நீங்கள் வந்து அடிக்கடி தினம் பார்க்கும்போதெல்லாம் சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, கமெண்ட், ஏன்னா ஆதரிங்க. யூடியூப் சேனல் மூலமாக காரகர் ஜோதிடத்துக்கு யூடியூப் சேனல் மூலமாக எனக்கு வந்து ஆதரவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.